வணக்கம். இன்றைக்கி கிருஷ்ணகிரி மாவட்டம் நாட்டார்பாளையம் பக்கம் காந்திபுரம் ரேடியோ இன்ஸ்டாலேஷனுக்கு வந்திருக்கோம். வாடிக்கையாளர் விவசாயிங்க அனைவருக்கும் இனிய ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். ஏன்னா விவசாயத்துக்கு டீசல் என்ஜினில் வச்சு ஓட்டுறதுக்கு சிரமமாக இருக்குது, செலவு அதிகமாகுது. நெல் வயல் வந்து ரெண்டு ஏக்கரு, அதனால் எங்களுக்கு உடனே பண்ணி கொடுங்கன்னு போன வாரமே கேட்டாங்க. போன வாரம் ரெண்டு சைட் பண்ணி கொடுத்தோம், ஆயிரத்தி ஐநூறு வாட்ஸ் அதே மோட்டார் தான். இந்த ஏரியாவில் நமக்கு இது ஏழாவது சைட்டு. கிணறு வந்து அறுபது அடி ஆழம் இருக்குது. கிணறுல தண்ணியில் சைடு போர் போட்டு இப்போ தண்ணி வந்திருக்கு. கிணறு வெட்டின க்ரீன் கூட இன்னும் கலட்டில் அப்படியே இருக்குது. ஒரு சிக்ஸ் மந்த்து தான் ஆகுது கிணறு தோண்டி. காலையிலே வந்துட்டோம், நாலு மணிக்கு கிளம்பணும். ஒகேனக்கல் காட்டில் யானை வரும்னு சொல்லிட்டு வண்டி அப்படியே ஸ்லோவாக வந்து ஒரு ஆறரை மணிக்கு சைட்டுக்கு வந்தாச்சு. டெஸ்டிங் ஓட்டுறதுக்காக எல்லாம் ரெடி பண்ணிக்கிட்டு இருக்கோம். ஃபிட் பண்ணிவிட்டு தண்ணி எப்படி வருதுன்னு சொல்லிட்டு பார்ப்போம். ஃபுல்லாகவே ஃபாரஸ்ட்டு தான். இந்த வயலோட பாறை நிலம் எண்ட் ஆகுது. இதுக்கப்புறம் பெரிய குழி எதுவும் இந்த காட்டு விலங்குலாம் வராமல் இருக்கிறதுக்காக குழி தோண்டி வச்சுருக்காங்க. இங்கே தான் வந்து இன்றைக்கி வேலை செய்ய போகிறோம். ஃபிட் பண்ணிவிட்டு தண்ணி எப்படி வருதுன்னு சொல்லிட்டு பார்ப்போம். நம்ம போன வாரம் போட்ட சோலார் முன்னாடி இருக்குது. அதுக்கு முன்னாடி ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் போட்ட சோலார் அது பக்கத்தில் இருக்க ஒரே கிணறு ரெண்டு போட்டோம். போன வாரம் ரெண்டு ஆயிரத்தி ஐநூறு போட்டோம் ஒரே நாள். மூணு பேரும் ஒட்டா தான் கேட்டாங்க. ஆனால் மூணு பேருக்கான மெட்டீரியல் ஒட்டா ஏற்றி வந்து ஒரு நாளில் செய்ய முடியாது. ஒரு நாளைக்கு ரெண்டு சைட் பண்ணலாம் அதிகபட்சமாக பக்கம் பக்கம் இருந்துச்சு அப்படின்னா. முன்னாடி இருக்கிறது போன வாரம் நம்ம போட்ட ஆயிரத்தி ஐநூறு வாட்ஸ் இது லெஃப்ட்டில். ரைட்டில் இருக்கிறது அதே கிணறு. இது தொள்ளாயிரம் what BLDC ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் போட்டது. சுற்றியுமே வந்து ஃபாரஸ்ட்டு தான். நெல் வயலுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு நாளைக்கு ஐநூறுரூவா டீசலுக்கே ஆகுது அப்படின்னு சொல்லிட்டு அர்ஜென்ட் பட்டுட்டு இருந்தார். நம்ம அன்றைக்கி நியூ இயர் இருந்தாலும் பரவாயில்ல, நம்ம இன்ஸ்டாலேஷன் வரலான்னு சொல்லிட்டு வந்தாச்சு. கிணறுல ஒரு நாலு சைடு போர் இருக்குது, மூணுல தண்ணி வந்துட்டு இருக்குங்களாம். ஃபிட் பண்ணிவிட்டு தண்ணி எப்படி வருதுன்னு சொல்லிட்டு பார்ப்போம். பேனல் டெஸ்டிங் போட்டாச்சு. தண்ணி ஒரு மூணு அடி தோட்டத்தில் போய் விழுந்துட்டு இருக்கு. நல்லா ஃபோர்ஸாக வந்துக்கிட்டு இருக்கு. நெல் வயலுக்கு அப்படியே எடுத்துகிட்டு இருக்கோம். பாஞ்சிருக்கு. முன்னாடி கனகாமரம் பூ இருக்குது. இது இந்த வயல் ஃபுல்லாக பாஞ்சிருச்சு. ஒரு அரை மணி நேரம் விட்டோம். மீடியமான வெயிலாக இருந்தது. இப்போ தான் லைட்டாக வெயில் வருது. ஆறு ஆம்ஸ் தான் போயிட்டுருக்கு. நமக்கு பதினொன்று டு பன்னெண்டு ஆம்ஸ் போகும். ஒரு ஏழு டு எட்டு அடி குறையாம தண்ணி போர்ஸ் எதிர்பார்க்கலாம். அந்த சோலார் ஒட்டியே இருக்குது. இங்கேயே பார்த்தீங்கன்னா ஒரு நூறு அடி சரௌண்டிங்லேயே இது நாலாவது சோலார் இருக்குது நமக்கு. ஒரு முந்நூறு நானூறு அடி டிஸ்டன்ஸில் ஏழாவது சோலார். எல்லாமே சுற்றி சுற்றி போட்டிருக்கோம். ஒரே கிணத்துக்கு ரெண்டு. ஃபிட் பண்ணிவிட்டு தண்ணியோட ப்ரெஷர் எப்படி வருதுன்னு சொல்லிட்டு பார்ப்போம். கிணறுல தண்ணி வந்து ஒரு நாலஞ்சு அடி தண்ணி வடிஞ்சிருக்கு ஒரு மணி நேரத்தில். ஃபுல்லாக கீழே ஸ்ட்ரக்சர் ஒர்க் போயிட்டுருக்கு. காங்கிரீட் பண்ணிட்டோம். பேனல் முன்னாடி வச்சுருக்கோம். பேனசோனிக் ஆங்கர் டாப்கான் அறுநூற்றி நாற்பத்தி மூணு வாட்டில் நாலு பேனல் சீரியல் கனெக்ஷன் பண்ணியிருக்கோம். ஃபிட் பண்ணிவிட்டு தண்ணி எப்படி வருதுன்னு சொல்லிட்டு பார்ப்போம். வேலை முடிஞ்சது. டைம் ஒரு மணி ஆகுது. இப்போது மழை வர கண்டிஷன் அப்படியே டல் கிளைமேட்டாக தான் இருந்துக்கிட்டு இருக்கு.
காங்கிரீட் ரெண்டு அடியாலும் குழி தோண்டி காங்கிரீட் பண்ணிட்டோம். ஃபாரஸ்ட் ஏரியா இருந்தாலும் கல் எதுவும் வரல, நல்லா லூஸ் பண்ணால் தான் போய்கிட்டு இருந்தது. புஷ் ஒர்க்கு, பெயிண்டிங்கு, டேக் எல்லாம் கம்ப்ளீட் பண்ணியாச்சு. பேனசோனிக் ஆங்கர் டாப்கான் அறுநூற்றி நாற்பத்தி மூணு வாட்டில் நாலு பேனல். மோட்டார் ஆயிரத்தி ஐநூறு watt B L D C A C D C hybrid motor. Head முப்பத்தோரு மீட்ரு, வாட்டர் முப்பத்தஞ்சாயிரம் லிட்டர் ஒரு மணி நேரத்துக்கு maximum. Customer key chain, calendar, bag எல்லாமே வந்து ப்ரொவைட் பண்ணிடுறோம். நீ வேறு முன்னிட்டு நூற்றி எழுபத்தி மூணு வோல்ட்டு மோட்டார் ரன் ஆகிட்டு இருக்குது. ஆர்பிஎம் மூவாயிரத்தி இரநூறு, ஆறு புள்ளி எட்டு அம்சம் போகுது. பன்னெண்டு அம்சம் வரைக்கும் லோடு எடுக்கும். ஆயிரத்தி நூறு வாட்ஸ் லோடு இருக்குது. சோலார் ப்ளஸ் கரண்ட் ரெண்டுத்துக்கும் எம்சிபி சேஞ்ச் ஓவர் ரெண்டுமே வச்சு கொடுத்தாச்சு. தண்ணி எப்படி வருதுன்னு சொல்லிட்டு போய் பார்ப்போம். தண்ணியோட ப்ரெஷர் செக் பண்ணி பார்ப்போம். கிணறு வந்து டக்குன்னு வடியுது. நாலு சைடு போரில் மூணு சைடு போரில் தண்ணி வருது. கிணறு வெட்டும் போது தண்ணி வரலைங்களாம். ஃபுல்லாகவே டீசல் இன்ஜின் தான் வச்சுருக்காங்க. தண்ணியோட ப்ரெஷர் எப்படி வருதுன்னு சொல்லிட்டு பார்ப்போம். அந்த நெல் வயல் பாஞ்சிட்ருக்கு. ரெண்டு வயல் பாஞ்சிடுச்சு ஒரு ஒரு மணி நேரத்தில். ஈரம் நல்லா இருக்கிறதுனால தண்ணியோட ப்ரெஷர் எப்படி இருக்குன்னு பார்ப்போம். அன்னைக்கு நம்ம போடும்போது நல்லா வெயில் அடிச்சது ஃபஸ்ட்டு சைட்டுக்கு. இன்னைக்கு வந்து ரெண்டு நாளாகவே மூடிக்கிட்டு தான் இருக்குது. கர்ப்போட்டம் போட்டுக்கிட்டு இருக்குது. தண்ணியோட ப்ரெஷர் இந்த அளவுக்கு வந்துட்டுருக்கு. ஒரு மூணு அடி தான் போகுது. வெயில் இருந்தது அப்படின்னா இடையில லைட்டாக கொஞ்ச நேரம் வந்தது, ஒரு அஞ்சு அடி தூரம் அடிச்சது. ஆம் செட்டிங் ஒரு பத்துக்கு மேலே போச்சுன்னா நல்லா ஹை ப்ரெஷரில் இருக்கும். ஓகே, நன்றி. அடுத்த வீடியோவில் சந்திப்போம். இதுக்கான ரேட் வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், பார்த்துக்கலாம். ஒரு லட்சத்தி இருபத்தோராயிரத்து அறநூறுவா வந்திருக்கு கம்ப்ளீட் செட்டு, வண்டி வாடகையோடு சேர்த்து. முன்ன அவங்களுக்கு போட்டது ரெண்டு பேருக்கும் ஷேரிங் போட்டோம் வண்டி வாடகை. இது தனியாக வர்றதுனால இவருக்கு மட்டுமே வண்டி வாடகை சேர்ந்து வருது. எல்லாம் கம்ப்ளீட்டாக கொண்டு வந்து முடிச்சு கொடுக்கறதுக்கு இந்த அளவுக்கு அமௌண்ட் ஆயிருக்கு. ஓகே, பாய். பைப் லைனில் ஜாயின் பண்ணி விட்டாச்சு. தண்ணி இங்கே ஒரு இரநூறு அடி தூரம் வந்து பாஞ்சிக்கிட்டு இருக்கு. பைப் லைனில் ரெண்டு புள்ளி அஞ்சு ஆம்ஸ் தான் போய்கிட்டு இருக்கு. ரொம்ப டல் கிளைமேட், மழை வர கண்டிஷனு. ஃபுல்லாகவே நெல் வயல் தான். அங்கே மேலே வீடு வரைக்கும் போகணும் உங்களுக்கு தண்ணி மேலே அந்த காட்டுக்கு வீட்டுக்கு மேலே அந்த பக்கம் கழனி இருக்குது. நெல் நல்லா பசுமையாக இருக்குது. தண்ணியும் நல்லா அருமையாக இருக்குது இந்த ஏரியா. தண்ணியோட ப்ரெஷர் ரெண்டரை இன்ச்சு பைப்பு, பெண்டு எதுவும் போடல, அப்படியே பொங்கி போயிட்டுருக்கு. ரெண்டு புள்ளி அஞ்சு ஆம்ஸ், பன்னெண்டு புள்ளி அஞ்சு ஆம்ஸ் வரைக்கும் லோடு எடுக்கும். வாய்க்கால் இதுக்கே நல்லா போய்கிட்டு இருக்கு. கொத்தமல்லி சாகுபடி நிறைய பண்ணுறாங்க இவங்க. கட்டு வந்து பதினஞ்சு ரூபா, நானூறு டு ஐநூறு கிராம் கட்டு பதினஞ்சு ரூபாய்க்கு போய்கிட்டு இருக்காங்க. வெயில் நல்லா அடிச்சுது அப்படின்னா ஃபோர்ஸ் ரெண்டு வயலுக்கு அட் ஏ டைம் பாய்க்கலாம். அந்த அளவுக்கு ஃபோர்ஸ் எதிர்பார்க்கலாம். பக்கா வந்துக்கிட்டு இருக்கு. ஃபுல்லாக தென்னை மரம், விவசாயம் தான் பிரதான தொழிலுங்க. தண்ணி பாருங்கள் எந்த அளவுக்கு போய்கிட்டு இருக்குன்னு. வாய்க்கால் பாசனம் ரெண்டு புள்ளி அஞ்சு ஆம்ஸ்க்கு இந்த அளவுக்கு போகுது. Full dull climate. சூரியன் இப்போ தான் லைட்டாக அந்த ஏரியாவில் தெரியுது. களை எடுத்துக்கிட்டு இருக்காங்க நெற்பயிரில்.
மாதிரி
நெண்டு போட்டோம்னா அந்த அளவுக்கு தண்ணி எதிர்பார்ப்போம். ஒரு
அது மாதிரி மண்ணு பார்த்தா யாரெல்லாம்.
பாய்.